கோள் சொல்லி திரிகின்றவர்களுக்கு இரத்த பழி உண்டாகும் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு ஆளை கொலை செய்தால் தான் இரத்த பழி வரும் என்று நாங்கள் அறிஞ்சிருக்கிறோம். ஒரு ஆளுடைய இரத்த பழி, இயேசு கிறிஸ்துவை குறித்து நீங்கள் அறிந்திருக்கிறீங்க. அவருடைய இரத்த பழி எங்கள் மேலும் எங்களுடைய சந்ததியார் மேலும் வரட்டும் என்று இஸ்ரேல் ஜனங்கள் பிலாத்தை நோக்கி கேட்டதை நீங்கள் அறிந்திருக்கிறீங்க. இந்த இடத்துல வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, உன் ஜனங்களுக்குள்ளே என்றால் தேவ ஜனங்களுக்குள்ளே, சப ஜனங்களுக்குள்ளே அங்கும் இங்கும் கோள் சொல்லி திரியாயா. அங்க எடுத்து இங்கே சொல்றது, இங்கிருந்து அங்க சொல்றது, இப்படியாய் கோள் சொல்லி திரியாயாக. பிறனுடைய இரத்த பழிக்கு உட்பட வேண்டாம். யார் யாரெல்லாம் கோள் காவர் கோள் சொல்லுகிறவர்களாக இருக்கிறாங்களோ, இங்கிருந்து அங்கே சொல்லி அங்கிருந்து இங்கே சொல்லி ரெண்டு பேருக்கு இடையில குழப்பத்தை உண்டு பண்ணி கலகத்தை உண்டு பண்ணி விரோதங்களை உண்டு பண்ணி செய்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் இரத்த பழி உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. அதற்கு முடிவிலே வசனம் சொல்லுகிறது, நான் கர்த்தர் என்று கர்த்தர் சொல்லுவதை பார்க்கிறோம்.